Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 29ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்க்க போகிறோம். முதல்ல பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து, அதாவது திங்கட்கிழமையிலேருந்து நமக்கு வெப்பநிலை உயரப்போகுது. பெரும்பாலான மாவட்டங்களில் 99 டிகிரி ஃபேரன்ஹீட்டு அல்லது 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை நமக்கு வெப்பநிலையை எதிர்பார்க்கலாம். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். வரும் பிப்ரவரி 22ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி 23ஆம் தேதி இந்த 2 நாட்களில் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலையும் இருக்கும். அதே நேரத்தில் வானத்தில் மேகக்கூட்டங்கள் உருவாக தொடங்கிரும். ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வெப்பநிலையை பொறுத்து லேசான மழை பெய்யலாம். பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே இருக்கும். இது தவிர இதே போல் வானிலை இந்த மாதம் இறுதியில், அதாவது பிப்ரவரி 28, பிப்ரவரி 29, மார்ச் 1, மார்ச் 2, மார்ச் 3 இந்த இடைப்பட்ட 5 தேதிகளில் இதே போல் பகல் நேரத்தில் அதிக வெப்பநிலை இருக்கும். வானத்தில் மேகக்கூட்டங்கள் இருக்கும். இந்த வெப்பநிலையை பொறுத்து ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாது. ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துல கரெக்டாக பெய்யுங்கிறது நம்ம சரியான கணிக்க முடியாது. ஆங்காங்கே இருக்கிற வெப்பநிலையை பொறுத்து மட்டும்தான் அந்த மழையை நாம் எதிர்பார்க்கலாம். மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து நமக்கு வெப்பச்சலன மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். முதல்ல தென் மாநிலத்தில், அதுக்கப்புறம் ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில். ஸோ இப்படி படிப்படியாக எல்லா ஊர்கள்லையும் கோடைக்கால மழை வர ஆரம்பிச்சிடும். கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை, இரவு அல்லது அதிகாலையில் தான் நம்ம இந்த வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்தில் கடுமையான வெயில் இருந்துக்கிட்டு இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வானிலை தகவலோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.